ஓம் நம சிவாய.
மாஸ்டர், எனக்கு ஒரு சந்தேகங்க மாஸ்டர். எனக்கு இதை நிவர்த்தி பண்ணி வைங்க மாஸ்டர். ரொம்ப நாளாகவே கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க மாஸ்டர், கேட்க முடியல மாஸ்டர். இப்போ என்னுடைய மாமனார் இறந்தாங்க இல்லைங்க மாஸ்டர், அது வந்து கோயிலுக்கு 3 மாதம் கோயிலுக்கு போகக்கூடாது, 6 மாதம் கோயிலுக்கு போகக்கூடாது, தீட்டு அப்படி இப்படின்னு வீட்டில் விளக்கு போடக்கூடாது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க மாஸ்டர். அடைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்க மாஸ்டர். இதெல்லாம் எதுக்காக? இதெல்லாம் உண்மையாங்க மாஸ்டர்? இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுமாங்க மாஸ்டர்? எனக்கு இது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
அது துர்மரணம். அது துர்மரணம் ஆக்சிடென்ட் ஆகி செத்துருந்தாவே அந்த சோல் அது என்ன பாவம் முடிச்சா எப்படி செத்துருக்குது பாரு. செத்தது என்ன பண்ணும், அது வந்து போக முடியும், இங்கே தான் சுற்றிட்டு தெரியும். அட்டாச் நார்மல் மனிதன் நல்ல வீட்டில் செத்தாலே அவனுக்கு வந்து போக மாட்டான். அட்டாச்மெண்ட்ஸ்னால சுற்றிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு உடம்பு இல்லை, அதனால தான் வாழ்ந்த வீடு பொண்டாட்டி புள்ள கன்று அந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு தெரியுவான். அவன் இருக்கிறது நமக்கு தெரியாது. அவன் ஒரு விளக்கு எரிஞ்சாலோ அல்லது வந்து ஒரு பக்தி பாடல் பாடினாலோ நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அவனால் இருக்க முடியாது அங்கே. அதனால் என்ன பண்ணுவான், அதெல்லாம் பண்ணாமல் அவனுக்கு அவன் மேலே ஒரு பற்றில் கொஞ்சம் நாளைக்கு அவன் இருந்துட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் இருந்துட்டு போய் தொலைச்சிருவான் அப்படிங்கிறது அதெல்லாம் பண்ண அந்த காலத்தில் பண்ண சொன்னாங்க. கோயிலுக்கு போகாத, மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போகாத. மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போனால் எனர்ஜி அதிகங்க, உன் கூடயே பின்னாலேயே வருவான் அவன். நீ ஏறினா அவனால் ஏற முடியாதுங்க. அவனுக்கு வந்து மன வருத்தப்படுவான். ஸோ மன வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்கு அந்த மாதிரி பெரியவங்க சொல்லி வச்சாங்க. பொழுது ஒன்று வீட்டில் விளக்கு வச்சிட்டிங்கன்னா விளக்கு எரியிற வீட்டில் வந்து ஒரு சோல் வர முடியாது. ஒரு பக்தி பாடல் பாடுற, ஒரு தியானம் பண்ணுற, ஒரு ஜபம் பண்ணுற, ஏதாவது ஒன்று பண்ணால் அந்த வீட்டுக்குள்ள வர முடியாது. அப்போ அவன் மன வருத்தப்படுவான். அதனால் அவனுக்காக வச்சது. அவன் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லை. இதெல்லாம் மனிதர்கள் வச்சது. அதுவும் ஒரு பற்று தானே, பற்றாக இருக்கிறது தான் life. அதனால் துர்மரணம் அடைஞ்சா ஒரு சுற்றிட்டு இருப்பான், அதுக்காக சொல்கிறது தான். அதெல்லாம் வந்து பண்ணணும்னு கிடையாது. நல்ல ஆத்மாக்கள் வாழ்ந்த ஒரு இடமா இருந்ததுன்னா, நல்ல ஆத்மாவாக இருந்தால் நம்ம வீடு இருந்ததுன்னா நம்ம பாட்டுக்கு எப்பயும் போல் ஈவினிங் நேரத்தில் ஒளியும் ஒளியும் தேவை. விளக்கு பொருத்தி வச்சு நல்லா சாண்டிங் பண்ணிட்டு நம்ம உட்காந்து தியானம் பண்ணுறதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணால் சோல்ஸ் இருக்க முடியாது. அது துர்மரண சோல்ஸ் இருக்க முடியாது. அவங்கள துரத்துற மாதிரி அவன் திட்டிட்டு போவான். நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம திட்டுறான், அந்த பாவ சொல்லுக்கு ஆளாகக்கூடாது. அவன் உயிரோடு இருக்க மட்டும் திட்டாம மனந்தான் நம்ம மாமனார். உயிரோடு இருக்கும்போது திட்டிகிட்டே இருந்தான். செத்து நீ அவனை போட்டோவுக்கு மாலை போட்டு கும்பிட்டாலும் திட்டத்தான் போகிறான். ஏன்னா காலங்காலமாக திட்டிகிட்டு இருந்தோம், இப்போ என்ன பாராட்ட போகிறான், கொஞ்சம் போகிறான். செத்தாலும் வந்து திட்ட தான் போகிறான். அதனால் நீ விளக்கு வச்சாலும் திட்ட தான் போகிறான், விளக்கு வைக்கலனாலும் திட்ட தான் போகிறான். ஏன்னா பழக்க பின்னணியில் வந்து திட்டி திட்டியே பழக்கமாக இருந்திருக்கான். 50 வருஷம் திட்டிகிட்டு இருந்தவன் திடீர்னு எப்படி கொஞ்சம் முடியும் அவனால்? இன்னும் அது பேய போனான்னு இன்னும் அதிகமாக தான் திட்டுவான். ஸோ அதுக்காக சொல்லி வச்சதெல்லாம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?